ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். லா மேக்கர் ஆகுங்கள், லா பிரேக்கர் ஆகாதீர்கள். அதாவது சட்டத்தை உருவாக்குபவர் ஆகுங்கள், சட்டத்தை மீறுபவர் ஆகாதீர்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை லவ்ஃபுல் மற்றும் லாஃபுல் அப்படி இரண்டுமாக நினைக்கிறீர்களா? அதாவது அன்பு நிறைந்தவர் மற்றும் சட்டப்படி நடப்பவர், அப்படி இரண்டுமாக நினைக்கிறீர்களா? எவ்வளவு லவ்ஃபுல்லாக இருக்கிறீர்களோ அந்த அளவே லாஃபுல்லாக இருக்க வேண்டும். எப்பொழுது லவ்ஃபுல்லாக ஆகுறீங்க அப்படின்னா லாஃபுல்லாக ஆக முடியுமா? மேலும் எப்பொழுது லாஃபுல் ஆகுறீங்கன்னா அப்போ லவ்ஃபுல்லாக ஆக முடியாதா? இரண்டுமே சேர்ந்தே ஒரே நேரத்தில் செய்யும் காரியத்தில் மற்றும் சொரூபத்தில் தென்பட முடியுமா? ஏன்னா எதுவரை லா மற்றும் லவ் இரண்டுமே சமநிலை ஆகவில்லையோ அதுவரை காரியத்தில் வெற்றி அடைபவராக ஆக முடியாது. வெற்றி அடையிறவங்க மற்றும் சம்பூர்ணமானவங்க ஆவதற்காக இந்த இரண்டினுடைய அவசியம் இருக்குது. லாஃபுல்லாக தனக்காகவும் ஆக வேண்டியதாக இருக்குது, மற்றவர்களுக்காக மட்டும் லாஃபுல் ஆக வேண்டியது இருக்குது என்று அப்படி இல்லை. யார் தானே தனக்காக லாஃபுல் ஆகிறாங்களோ அவங்க தான் மற்றவர்களுக்காகவும் லாஃபுல் ஆக முடியும். ஒருவேளை தானே ஏதாவது ஒரு சட்டத்தை மீறுறாங்க அப்படின்னா அவங்க மற்றவர்கள் மேல் சட்டத்தை செலுத்த முடியாது. எவ்வளவுதான் மற்றவர்களுக்காக லாஃபுல்லாக ஆவதற்கான முயற்சி செஞ்சாலும் ஆக முடியாது. ஆகையினால தனக்காகவும் மற்றும் பிற ஆத்மாக்களுக்காகவும் லாஃபுல்லாக ஆகியிருக்கின்றன என்று தன்னைத்தானே கேளுங்க. காலையிலிருந்து இரவு வரை மனதில் எழக்கூடிய எண்ணங்களில் மற்றும் காரியத்தில் தொடர்பில் மற்றும் ஒருவர் இன்னொருவருக்கு சகயோகம் கொடுப்பதில் மற்றும் சேவையில் எங்கேயாவது சட்டத்தை மீறுதல் செய்யவில்லையே. யார் பிரேக்கராக, அதாவது சட்டத்தை உடைப்பவராக இருப்பாரோ அவர் புது உலகத்தின் மேக்கராக, அதாவது சட்டத்தை உருவாக்குபவராக ஆக முடியாது. பீஸ் மேக்கர் மற்றும் நியூ வேர்ல்டு மேக்கர், அதாவது அமைதியை ஸ்தாபனை செய்பவர் மற்றும் புது உலகை படைப்பவராக முடியாது.
ஆகவே நான் new world maker, peace maker, law மேக்கராக இருக்கிறேனா அல்லது லா பிரேக்கராக இருக்கிறேனா என்று தன்னைத்தானே பாருங்கள். யார் தானே லா மேக்கராக இருக்கிறாங்களோ அவங்களே ஒருவேளை சட்டத்தை மீறுறாங்க அப்படின்னா அந்த மாதிரியானவரை லா மேக்கர் என்று சொல்ல முடியுமா? ஈஸ்வரிய சட்டங்கள் மற்றும் ஈஸ்வரிய நியமங்கள் என்ன என்று அவை அனைத்தையும் தெளிவாக தெரிந்து கொண்டீர்களா அல்லது இனிமேல்தான் தெரிய வேண்டுமா? தெரிந்து கொள்வதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்குது? தெரிந்து கொள்வது என்றால் அதன்படி நடப்பது. தெரிந்து கொண்டதற்கு பிறகு ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏற்றுக்கொண்ட பிறகு அதன்படி நடக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இங்கு யார் யார் அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்க அனைவரும் தெரிந்து கொண்டார்கள், அதாவது அதன்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அப்படி புரிந்து கொள்ளலாமா? அமிர்த வேளையிலிருந்து என்னென்ன தினசரி காரியங்களை செய்கிறீங்களோ அவை அனைத்தும் ஈஸ்வரிய சட்டத்தின்படி செய்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது அதில் ஏதாவது குறைபாடு இருக்குதா? தெரிந்து கொள்வதில் சதவிகிதம் இருக்குதா, அதாவது குறைபாடு இருக்குதா? ஒருவேளை தெரிந்து கொள்வதில் சதவிகிதம் இல்லை மற்றும் தெரிந்து கொண்டு நடப்பதில் சதவீதம் இருக்குதுன்னா அதை தெரிந்து கொண்டது என்று எப்படி சொல்ல முடியும்? சரியான ரூபத்தில் தெரிந்து கொள்ளலை, அதனால் நடக்க முடியல, அல்லது தெரிந்து கொண்டீர்கள் மற்றபடி அதன்படி உங்களால் நடக்க முடியல என்று அப்படியா? என்னன்னு சொல்லலாம்? எப்பொழுது இங்கு தெரிந்து கொள்வது, ஏற்றுக்கொள்வது, நடப்பது ஒன்றேதான் என்று சொல்றீங்களோ பிறகு வித்தியாசம் ஏன் வருது? அஞ்ஞானி ஆத்மாக்களிடம் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஆத்மாக்கள் என்று, ஆனால் அதை ஏற்று நடப்பதில்லை என்று அவர்களுக்கு புரிய வைக்கிறீங்க. உங்களுக்கும் தெரியும் இது ஈஸ்வரிய நியமம், இது ஈஸ்வரிய நியமம் இல்லை அப்படின்னு. தெரிந்த பிறகும் அப்படி நடந்து கொள்வது இல்லை. இந்த நிலையை என்னன்னு சொல்றது? முயற்சி செய்யும் வாழ்க்கையில தவறு செய்வது மன்னிக்கப்படும் என்று அப்படியா? எப்படி நாடகம் என்ற கிளை ஆதாரம் கொடுக்குது, அதே மாதிரி முயற்சி செய்பவர் என்ற வார்த்தை தான் தோல்வி அடைவதற்கும் வெற்றியை இழப்பதற்குமான ஒரு கிளையாகும். அலங்காரங்கள்ல இந்த கிளை காண்பிக்கப்பட்டிருக்குதா? இந்த மாதிரியானவரை முயற்சி செய்பவர் என்று சொல்ல முடியுமா? புருஷார்த் என்ற வார்த்தையின் அர்த்தமாக என்ன சொல்றீங்க?
இந்த ரதத்தில், அதாவது இந்த உடலில் இருந்து கொண்டே தன்னை புருஷ், அதாவது ஆத்மா என்று புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இதைத்தான் புருஷார்த்தி என்று சொல்வது, அதாவது முயற்சி செய்பவர் என்று கூறுவது. இந்த உடல்ல இருந்து கொண்டே தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு நடந்துக்குங்க, இதைத்தான் முயற்சி செய்பவர் என்று கூறுவது. இந்த மாதிரி முயற்சி செய்பவர், அதாவது ஆத்மீக நிலையில் இருக்கக்கூடியவங்க, இந்த ரதத்தின் புருஷ் அதாவது எஜமானன் யார்? ஆத்மாதான் எஜமானன் இல்லையா? அப்படி புருஷார்த்தி என்றால், அதாவது முயற்சி செய்பவர் என்றால் தன்னை ரதி, அதாவது ஓட்டுநர் என்று புரிந்து கொள்வாங்க. அந்த மாதிரி முயற்சி செய்கிறவங்க ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. ஆகையினால் புருஷாரத் என்ற வார்த்தையை இந்த முறையில் உபயோகம் செய்யாதீங்க. எப்பொழுது நாம் முயற்சி செய்யாமல் இருக்கிறோமோ அப்போ தோல்வி அடைஞ்சிடறோம் என்று அப்படி சொல்லுங்க. ஒருவேளை முயற்சி செய்கிறதுல சரியாக முனைப்புடன் ஈடுபட்டால் தோல்வி ஏற்பட முடியாது. தெரிந்து கொள்வதற்கும் நடப்பதற்கும் ஒருவேளை வித்தியாசம் இருக்குதுன்னா அந்த மாதிரி நிலை உள்ளவரை முயற்சி செய்பவர் என்று சொல்ல முடியாது. முயற்சி செய்பவர் அடைய வேண்டிய இலக்கை எப்பொழுதும் எதிரில் வைத்துக்கொண்டு நடந்து கொள்வாங்க. அவர் பொழுது போதும் நின்று விடுவது கிடையாது. இடையிடையே மார்க்கத்தில் காட்சிகளை பார்ப்பதில் ஈடுபட்டுடுறாங்க. ஆனால் நின்று விடுவதில்லை. பார்க்குறீங்க மற்றும் பார்த்து கொண்டே பார்க்காமல் இருக்கிறீர்களா? எந்த விஷயம் எதிரில் வந்தாலும் அதை பார்த்து ஒருவேளை நிற்கிறீங்கன்னா அந்த மாதிரி நிலையில் நடந்து கொள்கிறவங்கள முயற்சி செய்கிறவங்கன்னு சொல்ல முடியாது. முயற்சி செய்கிறவங்க ஒரு பொழுதும் தன்னுடைய தைரியம் மற்றும் உற்சாகத்தை விடுறது கிடையாது. தைரியம் மற்றும் உற்சாகம் எப்பொழுதும் உடன் இருக்குது என்றால் வெற்றி எப்பொழுதுமே இருக்கவே இருக்குது. எப்பொழுது தைரியமற்றவர்களாக மற்றும் உற்சாகத்துக்கு பதிலாக ஏதாவது ஒரு வகையில் சோம்பேறித்தனம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் தோல்வி ஏற்படுது. மேலும் சிறிய தவறு செய்வதனால லாஃபுல் ஆவதற்கு பதிலாக தானே லா மேக்கராக இருந்த போதிலும் சட்டத்தை உடைப்பவராக ஆகிடுறீங்க. அந்த சின்ன தவறு எது? ஒரு மாத்திரத்தினால் ஏற்பட்ட தவறு. ஒரு மாத்திரத்தின் தவறினால் லா மேக்கருக்கு பதிலாக லா பிரேக்கராக ஆகிடுறாங்க. அந்த ஒரு மாத்திரத்தின் வித்தியாசத்திற்குரிய வார்த்தை சிவம் என்பதற்கு பதிலாக சவம், அதாவது உடலை பார்க்குறீங்க. சவத்தை பார்ப்பதனால் சிவத்தை மறந்துடுறீங்க. சிவம் வார்த்தை மாறி விஷமாகி விடுகிறது. விஷம் விகாரங்களின் விஷம்.
ஒரு மாத்திரத்தின் வித்தியாசத்தினால் தலைகீழாக ஆகிடுறதுனால விஷம் நிரம்பிடுது. அதன் விளைவு கூட அப்படியே வெளிப்படுது. தவறுதல் நடந்துவிட்டால் விளைவு கூட அவசியம் தவறானதாகத்தான் வெளியாகும். எனவே ஒரு பொழுதும் சவத்தை பார்க்காதீங்க, அதாவது உடலை பார்க்காதீங்க. இதை பார்த்தாலும் உடல் உணர்வில் இருப்பதாலும் சட்டம் முறிக்கப்படுது. ஒருவேளை இந்த சட்டத்தில், அதாவது சவத்தை பார்க்கக்கூடாது, சிவனை பார்க்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் தன்னைத்தானே நிலைத்திருக்க செய்தீர்கள் என்றால் ஒருபொழுதும் எந்த விஷயத்திலும் தோல்வி ஏற்பட முடியாது. மாயா உங்கள் மீது போரிடாது. எப்பொழுது மாயா போரிடுது அப்படின்னா தோல்வி ஏற்படுது. ஒருவேளை மாயா போரிடவே இல்லை அப்படின்னா தோல்வி எப்படி ஏற்படும்? எனவே தன்னைத்தானே தந்தை மீது ஒவ்வொரு எண்ணத்திலும் பலியானவராக ஆக்குங்கள். எண்ணத்திலும் ஒருவேளை தந்தை மேல் பலியானவராக இல்லை என்றால் எண்ணம் காரியத்தில் வந்து தோல்வியை தழுவ வச்சிடுது. எனவே ஒருவேளை தன்னை சட்டத்தை உருவாக்குவோர் என்று நினைக்கிறீங்கன்னா ஒரு பொழுதும் சட்டத்தை உடைக்காதீங்க. இப்போ என்ன எண்ணம் உருவானதோ அது தந்தை மேல் பலியாவதற்கு தகுதியானதாக இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்க. ஒருவேளை வீணான எண்ணம், தீயான தீய எண்ணம் இருக்கிறது என்றால் தந்தை மீது பலியாக முடியாது, தந்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைய நாட்களில் சக்திகள் மற்றும் தேவிகளுக்கு பிரசாதம் விதிபூர்வமாக படைப்பாங்க. ஒருவேளை அதில் அசுத்தம் இருந்தது என்றால் தேவியும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. தேவி தங்களுடைய பிரசாத படைப்பை ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிறத பக்தர்களும் உணர்வாங்க. நீங்களும் உயர்ந்த ஆத்துமாக்கள், சுத்தமான பிரசாதம் இல்லை அப்படின்னா நீங்களும் ஏற்றுக்கொள்றது கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை முன்பு என்ன பிரசாதத்தை படைக்கணும் என்பதை புரிந்திருக்கிறீர்கள் இல்லையா? ஒவ்வொரு எண்ணத்திலும் உயர்ந்ததை நிரப்பிக்கொண்டே செல்லுங்கள். ஒவ்வொரு எண்ணத்தையும் தந்தை மற்றும் தந்தையின் காரியத்தில் காணிக்கையாக அளித்து கொண்டே செல்லுங்க. பின்பு ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. இப்பொழுது இருந்தாலும் ஏதாவது வீணானது மற்றும் அசுத்த எண்ணம் இருப்பதற்கான வெளிப்படையான ரூபத்தில் எந்த தண்டனையும் கிடைப்பதில்லை. ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு காரியத்தின் விஷயத்தையோ விட்டுவிடுங்கள். ஆனால் அசுத்த மற்றும் வீணான எண்ணம் என்ன இருந்ததோ அதன் வெளிப்படையான தண்டனையையும் அனுபவிப்பீங்க. ஏன்னா எப்பொழுது வீணான எண்ணத்தை உருவாக்குறீங்கன்னா எண்ணமாகியது பொக்கிஷத்தை யார் வீணாக இழக்கிறாங்களோ அவருடைய நிலைமை என்ன ஆகும்?
வீணாக செல்வத்தை இழப்பவருடைய முடிவு என்ன ஆகுது? திவாலா ஆகிடுவாங்க. அதே மாதிரி இந்த உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷத்தை வீணாக இழந்து இழந்து தந்தை மூலமாக என்ன ஆஸ்தி பிராப்தி ஆக கிடைக்க வேண்டுமோ அந்த பிராப்தியின் அனுபவம் இருப்பதில்லை. யாராவது திவாலா கொடுக்குறாங்க என்றால் அவருடைய நிலைமை என்னவாகிவிடுது? அந்த மாதிரி நிலையினுடைய அனுபவம் ஏற்படும். எனவே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் மிக எச்சரிக்கையோடு போகணும். ஏன்னா இப்பொழுது யாத்ரிகர் பயணம் செய்து உயர்ந்த இலக்கை வந்து அடைந்துட்டார். அப்படின்னா உயர்ந்த இலக்கின் ஒவ்வொரு அடியிலும் மிகுந்த கவனம் வைப்பதற்கான அவசியம் இருக்குது. ஒவ்வொரு அடியிலும் சோதனை செய்வதற்கான அவசியம் இருக்குது. ஒருவேளை ஒரு அடியில கூட கவனம் குறைவாக இருந்தது என்றால் முடிவு என்ன ஆகும்? உயர்ந்த இடத்திற்கு பதிலாக கால்கள் வழுக்கி வழுக்கி கீழே வந்துடுவாங்க. அப்படியானால் தற்சமயம் இவ்வளவு கவனம் இருக்குதா அல்லது கவன குறைவு இருக்குதா? முந்தைய காலம் வேறாக இருந்தது, அந்த காலம் கடந்து சென்று விட்டது. இப்போ இரக்க மனமுடையவராக இல்லை. ஒருவேளை இதுவரையிலும் இரக்க மனமுடையவராக ஆகிக்கொண்டே இருந்தோம் என்றால் ஆத்மாக்கள் தன்மேல் இரக்க மனமுடையவராக ஆக முடியாது. எப்போ தந்தை இவ்வளவு உயர்ந்த நிலையின் எச்சரிக்கை கொடுத்தால் தானே குழந்தைகளும் தன்மேல் இரக்க மனமுடையவராக ஆக முடியும். ஆகையினால இந்த காரணத்தினால இப்பொழுது தந்தையோ இரக்க மனமுடையவர். ஆகினால் என்னென்ன நடந்ததோ அதற்காக தந்தை இரக்கம் காட்டிடுவார் என்று அப்படி நினைக்காதீங்க. இல்லை, இப்பொழுதோ ஒரு தவறுக்கு ஆயிரம் மடங்கு தண்டனையின் கணக்கை முடிக்கணும். ஆகினால இப்பொழுது கொஞ்சம் கூட தவறு செய்வதற்கான நேரம் இல்லை. இப்பொழுது முற்றிலும் தன்னுடைய ஒவ்வொரு அடி மீதும் எச்சரிக்கை இருந்து ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்து கோடீஸ்வரனாக ஆகுங்கள். பல கோடி மடங்கு பாக்கியசாலி என்று பெயர் இருக்குது இல்லையா? ஆகையினால எப்படி பெயரோ அப்படியே காரியமும் இருக்கணும். ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்து பல மடங்கு செல்வந்தராக ஆகியிருக்கின்றேனா அப்படி பாருங்க. ஒருவேளை பல மடங்கு செல்வந்தனாகவில்லை என்றால் பல கோடி மடங்கு பாக்கியசாலி என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு அடி கூட பல மடங்கு வருமானம் இல்லாது செல்ல வேண்டாம். அந்த மாதிரி சோனை சோதனை செய்கிறீங்களா? அல்லது அநேக அடிகள் வீணாக சென்ற பிறகு உணர்வு வருதா? எனவே இருந்தாலும் முன்பாகவே எச்சரிக்கை செய்கிறோம். கடைசியின் சொரூபம் சக்தி நிலைக்கானது. சக்தி ரூபம் இரக்க மனமுடையதாக இருப்பது கிடையாது.
சக்தியை எப்பொழுதும் சம்ஹாரம் செய்யும் ரூபத்தில் காமிக்கிறாங்க. அப்படி சம்ஹாரத்தின் சமயம் இப்பொழுது அருகில் வந்து கொண்டு இருக்குது. சம்ஹாரத்தின் நேரத்தில் இரக்க மனமுடையவராக இருப்பதில்லை. சம்ஹார நேரத்தில் சம்ஹாரம் செய்பவரினுடைய ரூபம் தாரணை செய்யப்படுது. ஆகையினால் இப்பொழுது இரக்க மனமுடைய பாகம் முடிவடைந்தது. தந்தையின் சம்பந்தத்தில் குழந்தைகளின் கவனக்குறைவு, செல்லமாக, அதாவது சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது அனைத்தையும் பார்த்து கொண்டே முன்னேற செய்தோம். ஆனால் இப்பொழுது எந்த முறையிலாவது தூய்மையாக்கி சத்குருவின் ரூபத்தில் உடன் அழைத்து செல்வதற்கான பாகம். அப்படி தந்தை இதுவரை குழந்தைகளின் செல்லமான நடத்தை மற்றும் கவனக்குறைவுகளையும் பார்த்தாலும் அன்பாக புரிய வைத்து நடத்தி சென்று கொண்டிருந்தார். அந்த ரூபம் சத்குருவினுடையதாக இருப்பது கிடையாது. சத்குருவின் ரூபம் என்பதும் எப்படி சத்குரு இருக்கிறாரோ அப்படியே சத்திய எண்ணம், சத்திய வார்த்தை மற்றும் சத்திய காரியம் உருவாக்கக்கூடியவர். பிறகு இதை ஞானம் மூலமாகவோ அல்லது முயற்சி மூலமாகவோ உருவாக்கட்டும், அல்லது தண்டனை மூலமாகவோ உருவாக்கட்டும். சத்குரு செல்லமாக நடந்து கொள்வது மற்றும் கவனக்குறைவை பார்த்து கொண்டிருப்பவர் இல்லை. ஆகையினால இப்பொழுது நேரம் மற்றும் தந்தையின் ரூபத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தந்தையினுடைய இந்த காட்சி சொரூபத்தை தெரிந்து கொள்ளாமல் தன்னுடைய குழந்தைத்தனத்தின் அலட்சியத்தில் வந்து தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க என்று அப்படி ஆகிட வேண்டாம். ஆகையினால மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். சக்திகளுக்கு இப்பொழுது தன்னுடைய சம்ஹாரி ரூபத்தை தாரணை செய்யணும். எந்த ஒரு அசுர சம்ஹாரம் உடையவங்களும் சக்திகளை எதிர்க்க முடியாது என்று பக்தியில் காண்பிச்சிருக்காங்க. அசுர சமஸ்காரம் உடையவங்க சக்திகளின் எதிரில் கண்களை உயர்த்தி பார்க்க கூட முடியாது. ஆகினால அந்த மாதிரி சம்ஹாரி ரூபம் உடையவங்களாக ஆகி தன்னுள்ளும் அசுர சமஸ்காரங்களை சம்ஹாரம் செய்யுங்க மற்றும் மற்றவர்களுடைய அசுர சமஸ்காரத்தையும் சம்ஹாரம் செய்யக்கூடிய சம்ஹார மூர்த்தியாக ஆகுங்க. அந்த மாதிரி தைரியம் இருக்குதா? தாய் ரூபத்தில் இரக்கம் வந்துடுது, சக்தி ரூபத்தில் இரக்கம் வருவது கிடையாது. தாயாகி அதிகமாக பாலனை செஞ்சிருக்கீங்க. மேலும் தாய் எதிரே குழந்தைகள் கொஞ்சுதல் செய்யவும் செய்கிறாங்க. சக்திகளின் எதிரே அலட்சியத்தை காண்பிப்பதற்கு யாருக்கும் தைரியம் இருப்பது கிடையாது. தனக்காகவும் இப்பொழுது சம்ஹாரி ஆகுங்க. அசுர சம்ஹாரம் எண்ணத்தில் கூட இருக்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி நிலையை உருவாக்குங்க. இதைத்தான் ஒரே பார்வையில் அசுரனை அழிப்பவள் என்று சொல்லப்படுது. எண்ணங்களை மாற்றம் செய்வதில் எவ்வளோ நேரம் எடுக்குது? ஒரு நொடி. மேலும் பார்வையால் பார்ப்பதற்கு எவ்வளோ நேரம் எடுக்குது? ஒரு நொடி. அப்படி பார்வையினால் அசுரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய, அதாவது ஒரு நொடியில அசுர சமஸ்காரங்களை பஸ்பம் செய்யக்கூடியவராக ஆகியிருக்கீங்களா? அல்லது அசுர சமஸ்காரங்களின் வசமாகிடுறீங்களா?
அசுர சமஸ்காரங்களின் வசமாகி விடுறவங்களை எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படும்? நீங்கள் யார்? ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க. அப்படியானால் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களிடம் அசுர சமஸ்காரம் வரக்கூடாது இல்லையா? இப்போ அசுர சமஸ்காரம் வருதா அல்லது பஸ்பமாயிடுச்சா? வருது. அப்படியானால் பிறகு என்ன ஆகிடுறீங்க? தன்னுடைய ரூபத்தை மாற்றி மாறு வேடமுடையவராக ஆகிடுறீங்களா என்ன? இந்த நேரம் ஈஸ்வரிய சம்பிரதாயம், அடுத்த நேரம் அசுர சம்பிரதாயங்களின் வசமாகிடுறீங்க அப்படின்னா என்னவாகிடுறீங்க? வேறு வேடம் போட்டவராக ஆகிடுறீங்க இல்லையா? ஒருவேளை இப்பொழுதோ தன்னிடத்துல இருந்து அசுர சமஸ்காரங்களை பஸ்பம் செய்வதற்கான தைரியம் வைத்து சம்ஹாரி ரூபமாக ஆனீங்க அப்படின்னா பாராட்டுகள் உரித்தாகுக. சூட்சம தண்டனைகளின் கூடவே ஸ்தூல தண்டனைகளும் இருக்கும் என்பதை இப்பொழுது கவனம் வைங்க. சூட்சம தண்டனையை தனக்குள் அனுபவித்து அழித்து விடுவோம் என்று அப்படி நினைக்காதீங்க. சூட்சம தண்டனைகள் சூட்சமத்தில் கிடைத்து கொண்டிருக்குது. மேலும் நாளாக நாளாக அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் ஈஸ்வரிய மரியாதைகளின்படி யாராவது ஒருவேளை மரியாதைக்கு புறம்பான காரியம் செய்கிறாங்க, மரியாதையை மீறுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மரியாதைக்கு புறம்பாக நடந்து கொள்பவர்களுக்கு ஸ்தூல தண்டனையையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் என்றால் பின்பு என்ன நடக்கும்? தன்னுடைய தெய்வீக பரிவாரத்தின் அன்பு சம்பந்தம், மேலும் தற்சமயம் என்ன செல்வத்தின் பொக்கிஷம் இருக்குதோ அதிலிருந்து வஞ்சிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். எனவே இப்பொழுது மிகவும் யோசித்து புரிந்து அடியெடுத்து வைக்க வேண்டும். அந்த மாதிரியான சட்டங்கள் சக்திகள் மூலமாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது. முன்பாகவே எச்சரிக்கை செய்ய வேண்டியதாக இருக்குது இல்லையா? பின்பு அப்படி நாங்கள் நினைக்கவே இல்லை, இதுவோ புதிய விஷயமாக இருக்குதே என்று அப்படி சொல்லக்கூடாது. எனவே முன்பாகவே கூறிக்கொண்டிருக்கிறோம். சூட்சம சட்டங்களின் கூடவே ஸ்தூல சட்டங்களும் நியமங்களும் இருக்குது. எப்படி எப்படி தவறோ அதன் பிரகாரம் அந்த மாதிரி தவறு செய்பவர்களுக்கு தண்டனை இருக்குது. எனவே சட்டத்தை உருவாக்குபவராக இருக்கீங்கன்னா சட்டத்தை உடைக்காதீங்க. ஒருவேளை சட்டத்தை உருவாக்குபவரும் சட்டத்தை உடைக்கிறாங்கன்னா பின்பு சட்டப்படி ராஜ்யம் செய்வதற்கான அதிகாரியாக யார் ஆவாங்க? யார் தன்னை சட்டப்படி நடத்தி கொள்ள முடியவில்லையோ அவர் சட்டப்படி ராஜ்யத்தை எப்படி நடத்த முடியும்? ஆகவே இப்பொழுது தன்னை சட்டத்தை உருவாக்குபவர் என்று புரிந்து ஒவ்வொரு அடியும் சட்டப்படி எடுத்து வைங்க. அதாவது ஸ்ரீமத்துப்படி எடுத்து வைங்க. மனம் சொல்லும் வழியை கலக்காதீங்க. மாயா ஸ்ரீமத்தை மாற்றி மனம் சொல்லும் வழியை கலந்து அதையே ஸ்ரீமத் என்று புரிந்து கொள்ளும் புத்தியை கொடுக்குது.
மாயாவின் வசமாகி மனம் சொல்லும் வழியையும் ஸ்ரீமத் என்று புரிய ஆரம்பிக்கிறாங்க. எனவே பகுத்தறியும் சக்தியை எப்பொழுதும் காரியத்தில் கொண்டு வாங்க. எங்காவது பகுத்தறிவிலும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அந்த காரணத்தினால தனக்கும் தானே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. ஆகையினால் எங்காவது ஒருவேளை தன்னால் பகுத்தறிய முடியல அப்படின்னா நிமித்தமாக இருக்கும் உயர்ந்த ஆத்மாக்கள் அவர்களின் சகயோகத்தை எடுத்துக்குங்க. அவங்க மூலமாக இது ஸ்ரீமத்தா அல்லது மனம் சொல்லும் வழியா என்று பகுத்தறிந்து கொள்ளுங்கள். பின்பு நடைமுறையில் கொண்டு வாங்க. நல்லது. அந்த மாதிரி சட்டப்படியும் அன்பு நிறைந்தும் அவ்வாறு இரண்டையுமே சேர்த்தே வைத்து நடந்து கொள்ளக்கூடிய ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு நமஸ்காரம் சொல்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.